Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 50-60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், இந்த மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் பல சிறப்பான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரயில் கட்டணம் முதல் பல விதமான நலத்திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மருத்துவ காப்பீடு மூலியமாகவும் நிறைய விதமான திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் ஒரு 2 புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஆயுஷ்மான் பாரத் யோஜனா APBMJAY திட்டத்தின் கீழ் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுகிறது. முன்னர் இந்த திட்டத்திற்கான பயனாளிகளில் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. ஆனால் தற்போது 70 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களும் சுகாதார காப்பீட்டை பெற முடியும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மூத்த குடிமக்கள் யாரையும் சார்ந்திருக்காமல் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பட்டியலிடப்பட்ட தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் ரூபாய் 5 லட்சம் வரையிலான சிகிச்சையை பெற முடியும். தகுதி பெறும் மூத்த குடிமக்களும்
புதிய தனித்துவமான அட்டை வழங்கப்படும்.
ஸோ இதில் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு சில ப்ரொசீஜர்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸ்டெப்பு 1 வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான இணையதளம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு ரெண்டாவது ஸ்டெப்பாக பார்க்க போனால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர் மூலம் சரிபார்க்க உங்கள் ஆதார் கார்டு அல்லது ரேஷன் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி சரிபார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸ்டெப்பு 3 பார்க்கும்போது கவரேஜுக்கான உங்கள் தகுதியை உறுதிப்படுத்த உங்கள் ரேஷன் கார்டு போன்ற குடும்ப அடையாள ஆவணங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டாக இருக்கட்டும், ஸோ ஆதார் இல்லை ரேஷன் ரெண்டில் ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணணும் அதில். ஸோ அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸ்டெப்பு 4 பார்க்க போனால் சரிபார்க்கப்பட்டதும் திட்டத்திற்கான தனித்துவமான ஐடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ஐடியை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது ஸ்டெப்பில் அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மருத்துவ பரிசோதனைகள், சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் மருத்துவமனை அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு மேற்கொள்ளும் சிகிச்சைகளுக்கான கட்டணம், மருந்துகள், தீவிர சிகிச்சை சேவைகள், நோயை கண்டறிதல், ஆய்வக செலவுகள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது தங்கும் இடத்திற்கான செலவுகள், உணவுக்கான செலவுகள், சிகிச்சைக்கான போது ஏற்படும் செலவுகள் போன்றவற்றிற்கான செலவுகளை இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சுமார் இதில் 5 லட்சம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து நீங்கள் மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குங்கிறது பல மூத்த குடிமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இது யார் யாரெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்களோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலுடையும் நல்ல அப்டேட் தேவை கிடைச்சாலும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.